Taste Daily.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வானிலை ஆய்வாளர் திரு செல்வகுமார் அவர்கள். அவரிடம் தற்போது உருவாகியுள்ள புதிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, வங்கக்கடலில் உருவாகி இருக்கிற அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குறித்தும் பல வானிலை நிகழ்வுகள் குறித்தும் பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. வணக்கம்
சார். இப்போ அடுத்ததாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நீங்க சொன்னது போலயே இப்போ இந்த தேதிகள் வாக்குல, தினங்கள் வாக்குல இப்போ உருவாகி இருக்கு. அதனுடைய நிலை தற்போது என்னவாக இருக்கிறது, அதனுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும், தற்போதைய நிலையில இருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே, கண்டிப்பாக. அதாவது ஏற்கனவே அது உருவாவதிலேயே தாமதம் ஏற்பட்டது. நேற்றைக்கு அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானது.
ம்
ஆனால் மிக நெருக்கமாகத்தான் இருக்கு. இலங்கைக்கு கிழக்கே காலை இருந்தது. இப்போ டெல்டா மாவட்டங்களுக்கு கிழக்கே சுமார் 250 கிலோமீட்டர் தொலைவுல தான் இப்போ இருக்கு.
ம்
மிக நெருக்கமாக இருக்கு. 350 கிலோமீட்டர் அது வரும்பொழுதே மழையை தொடக்கம்னு எதிர்பார்த்தோம்.
ம்
ஆனால் இப்ப 250 கிலோமீட்டர் தொலைவுல வரும்பொழுதே அது மழையை இன்னும் டெல்டா மாவட்டங்கள் மட்டும் இல்லை, எங்கேயுமே தொடங்கல தமிழ்நாட்டுல.
ம்
மழைப்பொழிவு எல்லாமே கடல்ல பொழிந்து கொண்டிருக்கு. நேற்றைக்கிலிருந்தே கடல்ல தான் மழை.
ம்
காரணம் என்னன்னா, இது சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும். அப்போ வந்து நீராவி காற்று இந்த நிகழ்வுக்குள்ள வரும். நிகழ்வுக்குள்ள வரும் பொழுது டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்கள்ல இந்த நீராவி காற்றை ஏற்றும்.
ம்
ஏற்றும் பொழுது வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய நிலப்பகுதி வழியா வரக்கூடிய அந்த குளிர்காற்று கடலோர மாவட்டங்கள்ல சந்திப்பை ஏற்படுத்தி கடலோரங்கள்ல மழைப்பொழிவை எதிர்பார்த்திருந்தோம்.
ம்
கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை உட்பட மழை எதிர்பார்த்திருந்தோம்.
ஓகே.
ஆனால் வரும் வழியிலேயே அது என்ன ஆகுதுன்னா, இடைமறித்து ஒரு குளிர்காற்று, அதாவது வெப்ப நீராவியை மழையாக மாற்றுகிறது, நீராவியை நீராக மாற்றுகிறது கடலை.
ம் இல்ல, இந்த ஒரு ரியாக்ஷன், இந்த ஒரு ப்ராசஸ் வந்து முன்கூட்டியே எதிர்பார்த்ததா இல்ல இது சடனா நடக்கிற ஒண்ணுங்களா?
அதாவது சீனாவிலே அதாவது நிறைய இடையூறு. இது ஒண்ணு மட்டும் இல்ல.
ம்
அதாவது மழை பொழிவிற்கு புயலானது ஏற்கனவே வானிலை ஆய்வு நிறுவனம் கடந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து கூட உயரம் இல்லை, அதனால மழை பொழிவு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அது உண்டு.
ம்
இப்ப பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வு 3100 மீட்டர் உயரம், அதாவது 3 கிலோமீட்டர் உயரம் இருக்கு.
ஓகே.
3.1 கிலோமீட்டருக்கு மேல எதிர் திசை காற்று பயணிக்கிறது.
ம்
அதாவது இது ஆன்டி கிளாக் வைஸ்னா அது கிளாக் வைஸ்ல காற்று பயணிக்குது.
ம்
ரெண்டு சிஸ்டம் இருக்கு வளிமண்டலத்துல. அதாவது மியான்மர் கரையோரத்துல ஒரு எதிர் சுழற்சி, அது மையமா வச்சு மேலடுக்குல பயணிக்குது.
ம்
வட இந்திய நிலப்பகுதியில மையமா வச்சு மேலடுக்குல பயணிக்குது. இதுல ஆந்திர கரையோரம், நம்முடைய தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்ட எல்லை வரைக்கும் கூட அந்த எதிர் சுழற்சி தரைப்பகுதியில நீடிக்குது. வளிமண்டலத்துல 3100 மீட்டர் உயரம் வரைக்கும் இந்த எதிர் சுழற்சி பயணித்துக் கொண்டிருக்கு.
ஓகே.
அதாவது தரையில இருந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல காற்றோட திசையும் வேகமும் மாறுபாடு எங்க பார்த்தாலும் நிறைய இருக்கும்.
ஒன்றும் இல்ல, உதாரணத்திற்கு இது மட்டும் இல்ல, இமயமலையில, இமயமலை என்பது எவரெஸ்ட் சிகரம், அது வந்து 8000 மீட்டர் உயரம். 8 கிலோமீட்டர் உயரத்துக்கு மேல மேற்கத்திய இடையூறு இருக்கு, வந்துட்டு இருக்குன்னு வரல, இப்பதான் காஷ்மீர் நுழையுது. உத்தரகாண்ட் வழியாக நேபாளத்துக்கு வடக்கு புறம் வழியாக நேபாளத்திலையும் நேபாளத்தின் மீது வழியாக ஒரு அதுவும் ஒரு எதிர் அதுவும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தான். அது இமயமலையில போறதுனால பனிப்பொழிவை விசிறி ஊதும், பனிப்பொழிவை பரப்பும், பனி குளிரை ஊதும், அது மேல எடுக்கும். ஆனா அது எங்க இருக்குன்னா 8000 மீட்டர் உயரத்துல இருக்கு, 8 கிலோமீட்டர் உயரத்துக்கு மேல இருக்கு.
ஓகே.
இந்த நிகழ்வு கடல் மட்டத்திலிருந்து 3000 மீட்டர் தான், 3 கிலோமீட்டர் உயரம் தான் இதோட உயரம். இதற்கு மேல இருக்கக்கூடிய எதிர் சுழற்சி என்ன ஆகுதுன்னா, சுற்றுப்புற காற்று கிடைத்தாலும் இது உயரம் ஏற முடியல. அதாவது குளிர்விப்பதற்கு சாதகமா மேற்க முடியல. அதாவது காற்று குளிர்ந்து மழையாக மாறுவதற்கு, விசுறுவதற்கு, பலம் பெறுவதற்கு, உயரம் கொடுவதற்கு தடையாக இருக்கு எதிர் சுழற்சி. அது உருவானதிலிருந்து 3100 மீட்டர் உயரத்திலேயே இருக்கு. இது அது இல்லைன்னா கூட இது என்ன ஆகுதுன்னா காற்று கூடுதலா கிடைக்குது, அதனால என்ன தட்டையாயிட்டு ஒரு வடை போல, ஒரு பெரிய வடையில பெரிய ஓட்டை போட்டா எப்படி இருக்கும், அதே போல ஒரு பெரிய மையம் சுற்றி ஒரு பெரிய பரப்புல காற்று சுழற்சி. இது தமிழ்நாட்டின் கரையை தொட்டுட்டு தான் இருக்கு, இருந்தாலும் மழை இல்லை.
ஓகே.
ஏன்னா இந்த நிகழ்வுக்கு வரக்கூடிய வெப்ப நீராவியை வரி மறிக்குதுன்னு சொல்ற மாதிரி அது ஏற்கனவே பசிபிக் பெருங்கடல்ல ஒரு நிகழ்வு இருந்துச்சு, ஆஸ்திரேலியா பக்கத்துல ஒரு நிகழ்வு இருந்துச்சு, அதை நோக்கி காற்று போயிட்டு இருந்துச்சு. அந்த காத்து அந்த நிகழ்வெல்லாம் புயல் வந்து அங்க இருந்து எல்லாம் செயலிழந்து போச்சு. அதனால அடுத்த சிஸ்டம் இதுங்கிறதுனால இது பக்கம் வந்துருச்சு டக்கு இதை நோக்கி.
ஓகே.
இதுவும் முதல்ல உருவாகாததுனால இங்க வரல, இது உருவாகல அதனால இங்க வரல, அது வேறு திசையில பயணிச்சுட்டு இருந்துச்சு. அந்த காத்து உருவாகி பிக்கப் பண்ணோம்னா அந்த காத்தையும் எடுத்ததுனால, அதாவது ரஷ்யாவில இருந்து வடகொரியா, தென்கொரியா, Japan, China, Vietnam, Cambodia, Laos, Myanmar வழியாக அந்தமானோட வடக்கு பகுதி வழியா இதுக்குள்ள வருது. அது குளிர்காற்று.
ஓகே.
ஆஸ்திரேலியாவில இருந்து வரக்கூடிய, மடகாஸ்கர்ல இருந்து வரக்கூடிய, நிலநடுக்கோட்டுக்கு தெற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி இங்க ரெண்டும் சுடன்று சென்னைக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே எதிர்த்து தடுத்து அங்கேயே நீராக மாற்றி விடுது. அங்க மழையை நீராவியை நீராக அங்கேயே பொழிஞ்சிட்டு வெறும் வறண்ட மேகம் மட்டும் சென்னைக்குள்ள வருது. சென்னை மட்டும் இல்ல, டெல்டா மாவட்டங்கள்ல வெறும் குளிர் காற்று, குளிர் மேகம், அடர்ந்த மேகம், இந்த வானிலையை மட்டும் இப்ப கொடுத்துட்டு இருக்கு. இதுதான் இன்னும் ஒரு 10 மணி நேரத்துக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இப்போ ஒரு 250 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு டெல்டா கரையில இருந்து. அது இன்னும் நெருக்கமா
ஆனா இப்போ இதனால மழை அப்படிங்கிறது, மழை எல்லாமே இப்போ கடலுக்குள்ளேயே பேஞ்சிடும் அப்படின்னு சொல்றீங்க. முழுக்க முழுக்க கடலுக்குள்ளேயே பேஞ்சிருமா, இல்ல அதை தாண்டி இங்க மழை இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள்?
இல்ல, அதுதான் அதுதான் இப்ப என்ன ஆக போகுதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமா வரும். இப்ப 250 என்பது நாளை காலை 200 கிலோமீட்டர் ஆகவும் 175 கிலோமீட்டரா நெருங்கி வரும்.
ம்.
புதுச்சேரிக்கு கிடைக்க ஒரு 175 வரும், 150 கிட்ட வந்துடும். அப்புறம் சென்னைக்கு கிடைக்க ஒரு 100 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் நெருக்கமா வரும். இவ்வளவுதான் வரும். சென்னை கிட்ட கரை கடக்கவோ ஏறவோ வாய்ப்பு தெரியல.
ம்.
அதுக்கப்புறம் போனீங்கன்னா உயரழுத்தம் இருக்கு, அதுல மோதியது செயலிழக்கலாம், செயலிழந்து பரவி தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கலாம். அது ஒரு வாய்ப்பு இருக்கு. அது வாய்ப்பு குறைவான வாய்ப்பு தான்.
ம்.
ஆனால் இது அப்படியே கடல் வெப்பம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால, தரையை விட கடல்ல வெப்பம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால வெப்பமான பகுதியை நோக்கி தான் இது போகும் என்பதனால அப்படியே அதுவும் இப்போ வெப்பமான பகுதி வந்து தமிழ்நாட்டின் கரையோரத்துல பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்துல வெள்ளம் எல்லாம் வடிஞ்சப்ப பாத்தீங்கன்னா 28 டிகிரி ஆயிட்டு, 30 இருந்தது அந்த இடத்துல 28 டிகிரி செல்சியஸ் ஆச்சு. தமிழ்நாட்டுல 30 இருந்தது, பரவாயில்ல 29 இருக்கு தமிழ்நாட்டின் கரையோரத்துல கூடிய கடல் நீரின் வெப்பம் 29 டிகிரி செல்சியஸ். அதனால 28 விட 29 அப்பால் தான் போகும், கிட்ட நெருங்கி வராது.
ஓகே.
கொஞ்சம் அப்பால் போகிறதுக்கு தான் சாதகம் இருக்கு. இது ஒரு ஆழ்ந்த மண்டலமா ஆயிடுச்சுன்னா ஆழ்ந்த போய் அது நீரோட்டத்தை பிடிச்சு பிக்கப் ஆகும். ஆழ்ந்த மண்டலமா இல்ல, தரை கடல் மட்டத்து மேலேயே சுழன்றுட்டு போகுது. கடல்ல போய் பதிந்து உள்ள உள்ள நீரோட்டத்தை பிடிக்கும் அளவுக்கு ஒரு ஆழ்ந்து போகல, மேலேயே போயிட்டு இருக்கு. அதனால இது அப்படியே மிதந்து போயிட்டே இருக்கும் ஆந்திரா வரைக்கும். அப்போ அந்த நீராவி காற்று கொஞ்சம் தமிழ்நாட்டின் கரை மீது ஏறும். திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, உள்ள காஞ்சிபுரம், ஒரு ராணிப்பேட்டை வரைக்கும் ஏறலாம். கொஞ்சம் ஏறி நாளை காலையிலிருந்து ஒரு 2 days, 2 நாளைக்கு மட்டும், அதாவது 18, 19ஆம் தேதி 2 நாள் மட்டும் தொடர்ந்து பெய்யாது.
ம்.
தொடர்ந்து பெய்தாலும் தூறலான மழை, தூறல் மழை பொழிவு தான் கொடுக்கும். தொடர்ந்து இருந்தாலும் கூட ஒரு பெரிய மழை பொழிவு இருக்காது, தூறல் மழை பொழிவாக இருக்கும். லேசான மிதமான மழைப்பொழிவு நாளொன்றுக்கு ஒரு 15 சென்டிமீட்டருக்கு மேல போகாது. பெரிய அளவுல ஆபத்து இந்த நிகழ்வால இல்லை.
ம்.
ஒரு 15 சென்டிமீட்டருக்கு மேல போகாது. அது கூட தாழ்வான பகுதிகளுக்கு மட்டும்தான் நீர் தேங்கும். ஆனா சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 சென்டிமீட்டர் போனாலே பேசுபொருள் ஆயிடும். நாளைக்கு மழை பெஞ்சிட்டுனா பெரிய பேசுபொருள் ஆகும்.
ம்.
அது ஒரு வேற விஷயம். ஆனால் இப்பொழுது வரைக்கும் பெரிய எதிர்பார்க்கக்கூடிய வெள்ள பாதிப்பை எல்லாம் இது ஏற்படுத்தாது. வெள்ள பாதிப்பு இல்லை.
ம்.
ஏற்கனவே வெள்ள பாதிப்பு வேண்டாம், விழுப்புரம் வேண்டாம், கடலூர் வேண்டாம்.
நீங்க சொன்ன அந்த ஒரு 4-5 வட மாவட்டங்கள் மட்டும்தான் இப்போ இதன் மூலமாக கொஞ்சம் மழையை பெற போகிறது. அதை தாண்டி கீழே வர வர மழை இருக்காதுங்களா?
அதாவது டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழைப்பொழிவு நாளை காலை நாளை மதியத்தில் இருக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் இது வடகடலோரத்திற்கு கொடுக்கும். 2 நாளைக்கு டெல்டா கூட இருந்தாலும் தொடர் மழைப்பொழிவு இல்லை. எப்பொழுதாவது ஒரு முறை லேசா மிதமா மேகம் கருத்து வந்து வடக்கிருந்து ஒரு டெல்டாவுக்கு வந்தா வடக்கிருந்து மேகம் வந்து கருத்து ஆங்காங்கே லேசா பெஞ்சிட்டு போகலாம் தவிர அது உறுதி இல்லை, பரவலா கிடையாது. அது பரவலா கிடையாது.
ம்.
புதுச்சேரியில, அதாவது மயிலாடுதுறை டெல்டாவிலேயே மயிலாடுதுறைக்கு கொஞ்சம் வாய்ப்பு கூடுதல், மயிலாடுதுறைக்கும் அரியலூருக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கூடுதல், கடலூருக்கு அதை விட கொஞ்சம் வாய்ப்பு கூடுதல். அங்க மிதமானது முதல் சற்று கனமழை பெய்யலாம். கடலூருக்கு மிதமானது முதல் சற்று கனமழைனா ஒரு 5 சென்டிமீட்டருக்குள்ள இருக்கலாம், அவ்வளவுதான் கடலூர். மற்றும் புதுச்சேரியில ஒரு 10 சென்டிமீட்டர் இருக்கலாம், அதுக்கு மேல இருக்க வாய்ப்பு இல்லை. வடக்கே அதை விட தாண்டும் செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தோட பகுதிகள், கடலோர பகுதி, உள்பகுதியில் மேற்கிழக்கு பகுதி, அதாவது திண்டிவனத்துக்கு கிழக்கே உள்ள பகுதிகள். அதே போல காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதி, செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட கிழக்கு பகுதி, சென்னை, திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூருக்கு கிழக்கே, திருத்தணி கிடையாது, திருவள்ளூருக்கு கிழக்கே இந்த பகுதிக்கு மட்டும். இன்னும் அப்படி கொஞ்சம் போனீங்கன்னா அந்த ராணிப்பேட்டை மாவட்ட எல்லை வரைக்கும் அவ்வளவுதான், அதுக்கு கிழக்கே, காஞ்சிபுரத்துக்கு கிழக்கே இந்த பகுதி மட்டும் சற்று கனமழையோ கனமழையோ இருக்கும். நாளொன்றுக்கு 15 சென்டிமீட்டருக்கு மேல போக வாய்ப்பில்லை. நாளையும் நாளைய மறுநாளும் இந்த மழைப்பொழிவு சென்னை திருவள்ளூர் கொடுக்கும்.
ஓகே.
ஆனால் இது ஒரு பெரிய ஆபத்து இல்ல, வெள்ளம் பாதிக்காது. ஆனால் தாழ்வான பகுதியில நீர் தேங்கும், இடையூறு கொடுக்கும், அவ்வளவுதான். அது நாளை 18ஆம் தேதியும் 19ஆம் தேதியும் மழைப்பொழிவை கொடுத்துட்டு அப்புறம் ஆந்திர கரைக்கு போய் அங்க செயலிழந்து விடும். செயலிழந்து அது மேற்கு நோக்கி அப்படியே கர்நாடக எல்லையோரம் வழியாக கேரள எல்லையோரத்துக்கு போகலாம். அப்போ மழைப்பொழிவு உள் மாவட்டங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப இதை கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு என்னன்னா, மேற்கு மாவட்டங்களுக்கு கொஞ்சம் மழை பத்தல. இப்ப கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் ஈரோடு, அதே போல சேலம் மேற்கு, தருமபுரி, நாமக்கல் மேற்கு, கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு, திண்டுக்கல் கிழக்கு, இது மட்டும் மழை பத்தல. இப்ப அவங்க வந்து ஆகா மழை போயிட்டு அப்படின்னு நம்ம கூட என்ன செய்யலாம், கொஞ்சம் ஒரு மாதிரியே நினைக்கலாம், என்ன அது மழை போயிட்டு அப்படி சொல்றாரு, நேத்துக்கு மழை நல்லா இருந்துச்சு அப்படின்னு. இந்த சிஸ்டம் போனதுக்கு அப்புறம் 2 சிஸ்டம் இருக்கு. ஆனால் அந்த சிஸ்டம் எங்கே வரும் என்பதை இப்பொழுதைக்கு தீர்மானிக்க முடியாது. ஏன்னா இந்த சிஸ்டமே என்னென்ன வேலையை பண்ண போகுதுங்கிறது இன்னும் உறுதிப்படுத்த முடியல. இன்னமும் நமக்கு பாடம் கொடுத்துட்டு இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் பாடம் கொடுத்துட்டு இருக்கு. இன்னும் எதிர்காலத்துல பாடம் வானிலை ஆய்வாளர்களுக்கு பாடம் கொடுத்துட்டே இருக்கும், பாடம் கத்துட்டே தான் இருக்கலாம். ஒரு பாடத்தை இன்னொரு இதுல அப்ளை பண்ணலாம்னா அது ஒரு பாடத்தை கொடுக்கும். அப்படித்தான் உலகம் மாறிட்டே இருக்கு. ஆகவே இருந்தாலும் நம்ம ஓரளவுக்கு சொல்ல முடிகிறது, அப்புறம் மகிழ்ச்சி இருக்கிறது தவிர ரொம்ப மோசம்.
இது எப்படி சொல்றது, இயற்கையை எக்ஸாக்டா கணிக்க முடியலன்னு சொல்லலாமா நீங்க சொல்றத?
அதாவது நமக்கு நம்ம கட்டுப்பாட்டுல இப்போ இல்லை. அதாவது முதல்ல எல்லாம் தமிழ்நாட்டில் மழை பொழியும்னு சொன்னா கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் முதல் காலத்துல மழை பொழிந்தது. ஒரே வரியில தான் வானிலை அறிக்கை கொடுப்பேன், தமிழ்நாட்டில் மழை பெய்யும். நாளாக நாளாக திருவாரூரில் பெய்யும், தஞ்சாவூரில் பெய்யும், சென்னையில் பெய்யும், புதுக்கோட்டையில் பெய்யும்னு விரிவாக கொடுக்க வேண்டியது போச்சு. ஒரு பெரிய பாராகிராஃப் படிக்க வேண்டியது போச்சு. ஜெட் ஸ்ட்ரீம் நம்ம சொல்றோம், நீங்க வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் பார்த்தோம், ஜெட் ஸ்ட்ரீம் ஒண்ணு போகுது இடையில. அதாவது பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் வழியா, உத்தரப்பிரதேசம், பீகார், அப்படியே ஜார்க்கண்ட் வழியா, அருணாச்சல் பிரதேசம், வடகிழக்கு மாநிலங்கள் வழியா சீனா நுழைந்து ஜப்பான் வரைக்கும் ஒரு ஜெட் ஸ்ட்ரீம் போகுது. 12,500 மீட்டர் உயரத்துல, 12.5 கிலோமீட்டர் உயரத்துல போகுது.
ம்.
எவ்வளவு தெரியுமா வேகம்? 222 கிலோமீட்டர் பெர் ஹவர்ஸ் மேல போயிட்டு இருக்கு. 12,500 மீட்டர் உயரத்துல மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி 222 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு இந்த ஜெட் ஸ்ட்ரீம். இதெல்லாம் இப்போ 222, அதாவது எங்க உத்தரப்பிரதேசம் பாட்னாவுக்கு நேரம் 222 மேல, அதுக்கு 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 அருகில தான் மேற்கத்திய இடையூறு அந்த பக்கம் இமயமலையில போயிட்டு இருக்கு. 8 கிலோமீட்டருக்கு மேல உயரத்துல இருக்கு.
ம்.
இப்போ உத்தரகாண்ட் மேல இருக்குது, காஷ்மீர்லயும் உத்தரகாண்ட்ல இருக்கு.
ம்.
அது அப்புறமா நேபாளத்துக்கும் அந்த திபெத்துக்கு இடையில வந்து அப்படியே அருணாச்சல பிரதேசம் பூட்டான் வழியா அப்படியே மேற்கு கிழக்கு நோக்கி போக போகுது. இதெல்லாம் பல்வேறு இடையூறுகளை கொடுப்பதற்கு ஒரே ஒண்ணை மட்டும் நம்ம புயலை மட்டும் அப்படியே பார்த்துட்டு இருந்தா முடியவே முடியாது.
ம்.
ஒன்றும் இல்ல. ஆசை. இப்போ சவுத் ஆப்பிரிக்காவில ஒரு புயல் கரை கடந்துச்சு நேற்றைக்கு.
ம்.
எவ்வளவு வேகம்? 250 கிலோமீட்டர் பெர் ஹவர்ஸ், 250. எல்லாம் சென்னையில இருக்க ஊடகத்துல எல்லாம் 125 கிலோமீட்டர் வேக புயல் 1000 உயிர் பலின்னு போட்டிருக்காங்க.
ம்.
125 கிலோமீட்டர் வேக புயல் 1000 பேரை கொள்ளாது. 250 கிலோமீட்டர் வேக புயல் அது 220 கிலோமீட்டர் பரவலாகவும் சில புள்ளிகள்ல 250ஆகவும் பெரும்பாலான புள்ளிகள்ல 235ஆகவும் அந்த வேகம் இருந்தது.
ம்.
அந்த நாடே தரமட்டமா இருக்கு இப்போ. அந்த ரெண்டு தீவுகள் பிரிட்டிஷ் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய தீவு, பிரிட்டிஷோடது.
ஷிடோ புயல் சொல்றீங்க.
இப்போ புயல் தீவு, ஆமா, அதை போய் நேரடியாகவே அவங்க போட்டோ எடுக்க முடியல.
ம்.
செயற்கைக்கோள் படத்தை வச்சுதான் இப்ப சொல்லியிருக்காங்க 1000 பேர் இழந்துருக்கலான்னு. நாளை அது 10,000 கூட இருக்கலாம்.
ம்.
இப்போ அந்த புயல் செயலிழந்த காரணத்தினாலதான், அது போய் கரை கடந்ததுனாலதான் இது இப்ப பாருங்க, நம்ம தூத்துக்குடியில கரை கடந்தது அப்படியே சோமாலியை நோக்கி போயிட்டு இருந்துச்சு.
ம்.
அது இப்ப என்னாச்சு? அது கட்டுப்பாட்டை விட்டுட்டு திருப்பி இங்க வருது. சிட்டோ புயல் இதை இழுத்துச்சு நிலநடுக்கோட்டை நோக்கி. அது செயலிழந்தோடனே அது பிடியிலிருந்து விடுபட்டுட்டு உடனே போனது என்னது, திரும்பி இலங்கைக்கு நோக்கி வருது.
ம்.
இப்போ வரப்போகுது நாளை மறுதினம், இன்னும் 2 நாள் 21ஆம் தேதி 22ஆம் தேதி வாக்குல இப்போ லட்சத்தீவுக்கும் மாலத்தீவுக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு போனது குமரிக்கடல் வழியா இலங்கைக்கு தெற்கு புறம் வந்து வங்கக்கடலுக்கு வரப்போகுது.
ம். ம்.
இப்போ அடுத்த நிகழ்வு பேசப்பட போற பொருளாக போகுது.
மறுபடியும் ஒரு ரீஎன்ட்ரின்னு சொல்லலாம்.
ரீஎன்ட்ரி போனது திரும்புகிறது, ரீஎன்ட்ரி ஆக போகுது.
ஓகே. ஓகே. ம்.
இதெல்லாம் நம்ம செஸ் போட விளையாடுற மாதிரி தான். எதை நவுத்துனா எது எங்க போகும் அப்படின்னு மண்டையை பிச்சுட்டு இரவு பகல் ஆய்வு பண்ணாலும் ஏதோ ஒரு இடத்துல ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு போயிருது.
ம்.
இப்படித்தான் இருக்கு உலகம். ஒரு வெப்பமயமானதுனால பெரிய சவால்.
ஓகே.
அதனால இது கணிப்பது என்பது 100% உறுதியா கணிக்க முடியாது.
ம்.
அதை நம்ம கொஞ்சம் ஓரளவிற்கு கணிக்கிறோம் என்கின்ற ஒரு மகிழ்ச்சி இருக்குது. கொஞ்சம் அப்பப்போ பிரச்சனைகள் வரதான் செய்கிறது. அது இது ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
ம்.
எதிர்கால உலகத்துல நாம இதெல்லாம் சவால்கள் நிறைய சமாளிக்க வேண்டியது. ஆனால் மழை பொழிவு இருக்கு.
ம்.
இந்த நிகழ்வு முடிஞ்சோடனே, இந்த நிகழ்வு முடிந்ததும் இந்த நிகழ்வு என்னென்ன வேலைப்பாடை பண்ணிட்டு போகும்போது எங்கெங்கெல்லாம் எதை மாத்துனுச்சு, எங்க டெம்பரேச்சரை மாத்துனுச்சு, எங்க வளிமண்டலத்துல என்னென்ன பிரச்சனை பண்ணிச்சு, இது போனதுக்கு அப்புறம் போகும் பொழுது ஓரளவுக்கு 2 நாள்ல கணிச்சிடலாம் எங்க போகுது என்னன்னு. அதுக்கப்புறம் தான் அடுத்த நிகழ்வு. இப்போ கண்டிப்பா குமரி கடல்ல வரக்கூடிய நிகழ்வு வங்கக்கடல் வரப்போகுது. அதுவே தீவிரமடைந்து 27ஆம் தேதி நம்மளுக்கு வரலாம்.
ம்.
அதுவே தீவிரமடைஞ்சு 27, 28 இப்ப பிலிப்பைன்ஸ்ல இருந்து ஒண்ணு கிளம்பி இருக்கு. இன்றைக்கு காலை அறிக்கையில போட்டிருக்க பிலிப்பைன்ஸ்ல இருந்து ஒரு புயல் உருவாகியிருக்கு.
ம்.
அது வந்து அப்படியே வரக்கூடிய 10 நாள் மேற்கு நோக்கி வந்து அதுவும் தாய்லாந்து வளைகுடாவுக்குள்ள வந்து இப்போ இன்றைக்கு தேதி 17னா ஒரு 22ஆம் தேதி 23ஆம் தேதி வாக்குல தாய்லாந்து வளைகுடாக்குள்ள வரும்.
ம்.
அதுவே நமக்கு மாத இறுதியில ஒரு வலுவான நிகழ்வாக தமிழ்நாட்டுக்கு நெருங்கலாம். இவ்வளவு பெரிய வலுவான நிகழ்வை இப்போ ஒரு மழைப்பொழிவை இப்படி கொடுக்க, அதாவது அது வலுவான நிகழ்வு, இதோட கூடுதல் சக்தி, அது கடலோட பதிந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அங்கிருந்து.
ம்.
அது இப்போ இலங்கை சுற்றி வருவதே பதிய வைத்து விடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ம்.
ஆகவே மாத இறுதிக்குள்ள 2 நிகழ்வு இருக்கு, ஒரு சின்ன நிகழ்வு, ஒரு வலுவான நிகழ்வு. அது மழைப்பொழிவு ஆய்வுல இருக்கிறது.
ம்.
இந்த நிகழ்வு முடிஞ்சோடனே நாம் அதை சொல்லலாம்.
ம். இப்போ இருந்திருக்கிற இந்த நிகழ்வை கூட நம்ம கணிக்கும் போது ஒரு ஒரு பெரிய அளவுக்கு இருக்கலாம் நம்மளே பேசினதாக ஒரு ஞாபகம். அப்போ அது எந்த இடத்துல வந்து கொஞ்சம் வலுவிழந்து போச்சு. அதுவும் இல்லாம கடக்கிறதுல ஒரு பெரிய ஸ்லோனஸ் இருந்துச்சு, ரொம்ப மெதுவாக இருந்தது. இதெல்லாம் வந்து சடனா மாறின இந்த ஒரு மாற்றங்கள் எங்கெங்க எதனால நிகழ்ந்திருக்கு?
அதாவது உருவாகும் பொழுதே, அங்கிருந்து வரும் பொழுதே அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வரும் என்று எதிர்பார்த்தோம். நாம கவனிக்கப்பட்டது வந்து தென்சீன கடல்ல வரும் பொழுது அதை கணித்தோம். அங்கிருந்து வரும் பொழுதே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து அந்தமான் கடற்பகுதியில வந்து எதிர்பார்த்தோம்.
ம்.
ஆஸ்திரேலியா பகுதியில நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஒரு புயல் இருந்துச்சு. அது என்னதுன்னா அதாவது இது ஒரு கட்டும், இதை இடையில மாட்டிடுச்சு அந்த காத்து. அதுக்கு அதாவது இப்ப ஏற்கனவே குளிரலையாக வருகிறது அல்லவா நமக்கு இப்போ, அதாவது அந்தமான் பகுதிக்கு ஒரு குளிரலையாக வந்து இந்த நீராவியை நீராக மாற்றுகிற காற்று இருக்கிறது அல்லவா, அது ஏற்கனவே ஆஸ்திரேலியா பக்கத்தை நோக்கி போய்கொண்டிருந்தது ஜாவா தீவு வழியாக.
ம். ம்.
அதுல சிக்கி இருந்தது இந்த நிகழ்வு, அதுல சிக்கி இருந்துச்சு இந்த நிகழ்வு. அதாவது இதுல இதுக்குள்ள காற்று போகுது, ஆனா இதுல போய் சுழன்று போகல, இதுல போய் டச் பண்ணி ஒரு கட்டுப்பாட்டு அமைப்பா தான் செயல்பட்டு இருந்துச்சு. அப்புறம் அதுல இருந்து விடுபட்டுடுச்சு.
ம். ம்.
விடுபட்டு அந்தமானுக்கு வரும் பொழுது ஒரு காற்று சுழற்சியா தான் வந்துச்சு. காற்று சுழற்சியா வந்து தாழ்வு பகுதியா மாறுவதற்கு 2-3 நாள் எடுத்துக்கிடுச்சு.
ம். ம்.
நேற்றைக்கு தான் தாழ்வு பகுதியாக மாறினது. ஆகவே அங்கிருந்து வரும் பொழுதே அது ஒரு ஆழ்ந்த மண்டலமா வந்துருச்சு.
அது கடல் நீரோட்டத்தை பிடித்திருக்கும்.
ம்.
கடல் நீரோட்டத்தை பிடிச்சிட்டாலே தீவிரமாயிடும். இப்ப கடல் மேற்பரப்புல மட்டும்தான் அது இருக்கு, மேற்பரப்புல தொட்டுட்டு சொல்லுது. இன்னும் கடல்ல ஊன்றல. ஊன்றுனால் அது ஆழ்ந்த மண்டலம், ஆழ்ந்த ஒரு மண்டலமா மாறினா கூட கடல் நீர் பிடிச்சிடும். இது காற்று மண்டலத்துல மட்டுமே கடல் நீராவியை மட்டும் மேல உள்ள நீராவியை, மேல உள்ள நீராவியை மட்டும்தான் எடுத்துறது.
ம்.
கடலுக்குள்ள இருக்கிற நீரோட்டத்துல இருக்கிற நீராவியோ, கடலுக்குள்ள இருக்கக்கூடிய நீரில் இருக்கக்கூடிய நீராவியோ, வெப்பத்தின் நீராவியோ உறிஞ்சல. ஆகவே இதெல்லாம் தீவிரமடையாத காரணத்தினாலே. ஏன் தீவிரமடையல? 3100 மீட்டருக்கு உயரத்துக்கு மேல எதிர் திசை காற்று மண்டையை தட்டுது. ஓடுகின்ற கயற்றால் சுற்றி விடப்பட்ட பம்பரம். ஆனால் சுற்ற விடாமல் மண்டையில் அடிக்கும் பொழுது பம்பரம் சுற்றாது, வேகம் குறையும், வேகம் குறைந்து வேகம் குறைந்து தீவிரமடையாமல் அப்படியே வந்துட்டு இருக்கு. அவ்வளவுதான், பெரிய அளவுல தீவிரம் இல்லாம.
ஓகே. அடுத்ததாக ஒரு 2 நிகழ்வுகள் சொன்னீங்க. அதுல ஒண்ணு வலுவானது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அது வந்து அதுல புயல் உருவாவதற்கான அறிகுறிகள் ஏதாவது தென்படுகிறதா? இந்த சிடோ புயல் மாதிரியான விஷயங்கள் ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா? இல்ல அது எந்த அளவுக்கு இருக்கலாம் அப்படின்றது?
அதாவது சிடோ புயல் வந்து எப்பொழுதுமே தென் அரைக்கோளத்துல Madagascar, Mauritius, South Africa, Mozambique அந்த அந்த நாடுகள்ல எப்பொழுதுமே ஒரு புயல் தாக்குகிறது. அது எல்லாம் பாத்தீங்கன்னா 100 கிலோமீட்டர் வேகத்துல தான் கடந்த சில ஆண்டுகளாக தாக்கி கொண்டு இருந்துச்சு. 2 வருஷமா என்ன ஆகுதுன்னா 150, 250 அப்படிதான் தாக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே உலக வெப்பமானதுதான் காரணம். கடுமை. அது நம்மகிட்ட இருந்ததுதான். நம்ம இலங்கைக்கு தெற்கே நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருந்தது. அது எப்பொழுதுமே எப்போ அந்தமான் பகுதியில ஒரு நிகழ்வு இருந்துச்சுன்னா வடக்கு வடமேற்காக நகரும், வடக்கு வடமேற்காக நகரும்.
ம்.
அதே போல நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஒரு நிகழ்வு இருந்ததுன்னா தெற்கு தென்மேற்காக நகரும்.
ம்.
அந்த சுமத்ரா தீவு பகுதியில கோட்டுக்கு தெற்கே இருந்ததுதான் இப்ப அது போய் அங்க போய் 250 கிலோமீட்டர் வேகத்துல கொடுத்து கிட்டத்தட்ட 1000 பேர் இறந்திருப்பதாக முதல் கட்ட தகவல் 5000 பேருக்கு மேல போயிருப்பாங்க. அவ்வளவு மோசமான ஒரு புயலா இருந்துச்சு. அந்த மாதிரி புயல்லாம் வங்கக்கடல உருவாகாது.
ஒருவேளை அது அந்த நிகழ்வு வடக்கு நிலநடுக்கோட்டுக்கு வடக்குல இருந்திருந்தா நமக்கு ஒரு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அப்படிப்பட்ட புயல் அங்க வராது. நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே அந்த நிகழ்வு வரவே வராது. கோடு நிலநடுக்கோட்டிலே உள்ள புயல் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய புயல் கடிகார சுற்றில் சுழலும்.
ம். ஓகே.
1 2 3 4 5 6 7 8 9 கடிகார சுற்றில் சுழலும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே வடக்கே, நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே உள்ள புயல் கடிகார சுற்றில் சுழலும். நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே உள்ள புயல் ஆன்டி கிளாக் வைஸ், அதாவது 6 5 4 3 2 1 12 11 9 என்று இப்படி 10 9 சுத்தும் ஆன்டி கிளாக் வைஸ்ல.
ம்.
ஆகவே இதுவும் அதுவும் எதிர் திசையில உள்ளது. அதுவும் தாழ்வுனாலும் இதுவும் தாழ்வா இருந்தாலும் சுழற்சியோட திசை வேறு, எல்லாமே வேறு. அது பூமி உருவான காலத்துல இருந்து அப்படிதான். அங்க உருவான புயல், அங்க உருவான புயல் அந்த டைரக்ஷன் தான் சுத்தும், இங்க உருவான புயல் இங்கதான் சுத்தும். இந்த புயல் அங்க போகாது, அந்த புயல் இங்க வராது. வந்தால் தலையை பிடிச்சு நிறுத்தின பம்பரம் போல் எதிர் திசையில காற்று மாறும் பொழுது டிசால்வ் ஆயிடும். அப்படி கலைந்து போய்விடும்.
ஓகே ஓகே.
அப்படி வந்ததே கிடையாது. காற்று மட்டும் பம்ப் பண்ணும், இந்த காற்று அங்க பம்ப் பண்ணும், அந்த காற்றை இங்க பம்ப் பண்ணும், மையம் இங்க வரவே வராது, அது வரையாது. அந்த மாதிரி புயல் இங்கும் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்ப குளிர்காலம் ஆயிடுச்சு, கடல் வெப்பம் இருந்தாலும் வளிமண்டலம் சாதகம் கொடுக்காது. இப்பவே பெரிய பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கு. இப்பவே இந்த நாள்லயே பெரிய பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு 10 நாள் 15 நாள் இருக்குது.
ம்
இந்த 17ஆம் தேதி இன்னொரு 13 நாள் இருக்கு. இந்த வடகிழக்கு பருவமழை நிறைவடைவதற்கு இன்னொரு 13 நாள் இருக்கு. அதுல ஒரு 2 நிகழ்வு இருந்தாலும் மழை பொழிவை கொடுக்கும், அளவாக கொடுக்கும். பெரிய அளவில வெள்ள பாதிப்புக்கோ பெரிய அளவில காற்று பாதிப்புக்கோ வாய்ப்பு இல்லை.
ம்.
மழை எதிர்பார்த்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு, மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மழை பொழிவை கொடுக்கும். அதுவும் வெள்ள பாதிப்புக்கோ காற்று பாதிப்புக்கோ வாய்ப்பு இல்லை. 2 சிஸ்டம்ங்கிற பேர்ல மழை பொழிவை வந்து கொடுக்கும்.
ஓகேங்க சார். ஸோ அப்போ வரப்போகிற இரண்டு நிகழ்வும் பலன்கள் தான் கொடுக்க வாய்ப்பு இருக்கு, பாதிப்புகள் கொடுக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க.
இல்ல இல்ல இல்ல.
ஸோ அதன்படியே நடக்கட்டும். அண்ட் தொடர்ந்தும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரும்போதும் பேசலாம் சார். தற்போது உருவாகியுள்ள இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குறித்து பல்வேறு தகவல்கள் அண்ட் அந்த புயல் குறித்தும் சிடோ புயல் குறித்தும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி நன்றி நன்றி.